Hello viewers, Aaha Kalyanam next week new promo. மகா பார்த்தீங்கன்னா ஆதாரத்தோட வராங்க. உடனே வந்து எல்லாருமே ஒரு நிமிஷம் இருங்க, நான் ஒரு வீடியோ காமிக்க போகிறேன். இன்னும் எங்களுக்கு வளகாப்பு பர்மிஷன் ஏதாச்சும் கொடுக்க போறீங்களா? ஆமாம் கௌதம், வளகாப்புக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம் தான் வந்திருக்கோம்னு மகா சொல்கிறாங்க. லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா கௌதம் பேசுகிற வீடியோ இருக்கும். அதை பார்த்த உடனே என்னது மதன் பேசுகிறதோ அப்படின்ற மாதிரி ஷாக் ஆகுறாங்க. ஃபஸ்ட்டு அதை ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணிட்டா அங்கே பேச வேண்டிய விஷயமே இருக்காதுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா மதன் பேசுகிற விஷயத்த பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து அவங்க வீடியோ கால் மூலியமாக பேசிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஃபுல்லாக அடித்து உதச்சி தான் வந்து மதன் அதெல்லாம் சொல்ல வச்சிருப்பாங்க. எல்லா விஷயத்தையுமே மதன் சொல்கிறாங்க. இது மாதிரி வந்து ஐஸ்வர்யா என்னை காதலிக்கல, நான் தான் அப்படி எல்லாம் எடிட்டிங் பண்ணேன் அப்படின்ட்டு அவங்க வாயால் உண்மைகளை சொல்கிறாங்க. அந்த மாதிரி எடிட்டிங்கு சரி யார் சொல்லி இதை பண்ண அப்படின்னு சொல்லி கேட்கும் போது கௌதம் சொல்லி தான் இதெல்லாமே பண்ண, கௌதம் தான் அந்த மாதிரி எடிட்டிங்கை பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொன்ன உடனே ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஐஸ்வர்யா. ஐஸ்வர்யா பார்த்தீங்கன்னா கௌதமுடைய கன்னத்திலே பல ஆறுன்னு அறிகிறாங்க. இந்த அளவுக்கு கட்டின பொண்டாட்டி கேவலப்படுத்திருக்கேடா, உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கம் அவமானம் எதுவுமே இல்லையான்றாங்க. இந்த அளவுக்கு கேவலமானவனா இருந்திருக்கான்ட்டு பயங்கரமா போட்டு அடிக்கவும் அந்த இடத்துல கௌதம் எந்த ஒரு பதிலுமே சொல்ல முடியாத திகைச்சு போயிருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுது, கௌதம் எப்படி சமாளிக்க போறாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.